அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெரிய வெட்டியிலேருந்தும் வரலாமுங்க, பூளவாடி வழியாங்க. சூப்பரான பூமிங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற லேண்டுங்க. பாருங்க, ரோடு பக்கம் டெம்போ போகுது பாருங்க, அதுதான் ரோடு. ரோட்லேருந்து ஒரு நூறு அடி வந்தால் பூமிங்க, மெயின் ரோட்லேருந்து. சூப்பர் பூமிங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா குண்டடம் டு பொன்னாவரம் ரோட்டுக்கு மிக அருகில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி வந்து எந்த ஒரு சைடுமே வந்து இழுக்காதுங்க. ஒரே செவ்வகமாக ரெக்டாங்கிள் டைப்பில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுக, குடியிருப்பு, வில்லேஜ் எல்லாமே இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ரெண்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குது. இன்னும் நீங்கள் ரெண்டு சைடு போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் கவர் ஆகிக்குங்க. இது மாட்ட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் விற்கிறத விட ரொம்ப குறைவான ப்ரைஸ் தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஆறு லட்சம்ங்க. ரெண்டு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. மொத்தம் வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி கிடையாதுங்க. ஐம்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு சேல் ஆகிருக்குதுங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாங்க பக்கத்தில் வந்து சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி வந்து குறைவாக தான் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் வந்து பூமி கிடையவே கிடையாதுங்க. வீடியோவில் பாருங்க, நல்லா அருமையான மண்ணுங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணலாமுங்க. வாங்கி வச்சுருந்தீங்கனாலும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு போயிருங்க. அந்த மாதிரிக்கு சூப்பர் பூமிங்க இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க. மண்ணு பாருங்க, அருமையான மண்ணுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.